ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஈச்சரில் தான் நான் ஏறி உக்காந்தேன். ஈச்சர் தான் நல்லா எப்படி சொல்கிறது, எனக்கு ஆசைப்பட்டதுலேருந்து ஈச்சர் தான் ஆசைப்பட்டேன். ஆனாலும் போக போக பழைய மாடல் மாதிரி புது மாடல் வர்றதில்ல. ஸ்டோர் ரூமும் நிறைய ஸ்டோர் ரூம் ஏறி பார்த்தேன், எனக்கு பிடிக்கல. ஆனால் அப்புறம் பவுட்ருக்கு வந்து உட்காந்து பார்த்தேன், ஓட்டி பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதால் தான் எடுத்தேன். எல்லா ஸ்டோரும் ஏறி பார்த்தேண்ணா, எனக்கு எந்த ரெஸ்பான்ஸும் பிடிக்கல. திருவண்ணாமலையில் ஈச்சர் ஏறி பார்த்தேன், நியூ ஹாலாண்டு, ஜாண்டியரு, மகேந்திரா கூட ஏறி பார்த்தேன், எனக்கு சரி ரெஸ்பான்ஸ் பிடிக்கல. கூட வந்து எந்த இம்ப்ளிமெண்ட்டும் ஜாஸ்தி இதுவும் இல்லை. எனக்கு அநேகன் மோட்டார்ஸுக்கு வந்தால் பிடிச்சிருந்துச்சி, எடுத்தேன். அண்ணன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாருண்ணா. அது இல்லாமல் நம்ம சொந்த வழியில் வந்து அண்ணன் வந்து ஓட்டினார், நான் ஓட்டி பார்த்தேன் வாங்கி. அதெல்லாம் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதேமாதிரி ஸ்டோர் ரூம்லேருந்து ரெஸ்பான்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதெல்லாம் வந்து வண்டி எடுத்தேன்.
நீங்கள்
எனக்கு பிடிச்சிருந்தா உழவு நல்லா இருக்குதுண்ணா, வண்டி பிடிச்சிருந்துச்சி எனக்கு ஓட்டுறதுக்கு. அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் அண்ணன் ஒரு பக்கம் ரெக்கமெண்ட் இருந்தார். ரெக்கமெண்ட் இருந்தாலும் எனக்கு வண்டி உழவு ஓட்டுறதுக்கு நல்லா பிடிச்சிக்குது. இப்போ கூட ஒன்றும் பிரச்சனையே இல்லை, வண்டியை நம்பி எடுக்கலாம். கம்பெனிலேருந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு காசு கொடுக்கணும், எல்லாம் பண்ணணும். இதில் வந்து ஆயில் சர்வீஸுக்கு மெயின் வந்து கம்பெனியில் வந்து சார்ஜ் கிடையாது. அவங்களுக்கு வரவங்களுக்கு வந்து க்ளீனாக வருவாங்க, பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த வண்டியை மொத்தமாக டியூலாம் முடிச்சுட்டு மூவிங் வண்டி எடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. நான் யாருக்கு எடுக்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கும் ஒரு அண்ணனுக்கும் மூவிங் வண்டி எடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. இது இப்போ மறுபடியும் வருவோம், ஒரு மூணு வருஷம் கழிச்சு மறுபடியும் ஸ்டோரூம் வருவோம்ண்ணா. அநேகன்.
நான் வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
உங்கள் பேர் உங்கள் ஊருங்கண்ணா?
என் பேர் குணா, திருவண்ணாமலை மாவட்டம் கோலனூர் கிராமம்.
ஓகேண்ணா. இப்போது பவர் ட்ராக்கில் ஹீரோ ஃபார்ட்டி செவன் பார்த்தீங்கன்னா side shift super max tractor வச்சுருக்கீங்கண்ணா.
side ஷிஃப்ட்ண்ணா. ஆ வச்சுக்கிறேண்ணா.
இந்த டிராக்டரு எப்போ எடுத்தீங்க, எங்கே எடுத்தீங்க?
நான் மூணு மாதத்துக்கு முன்னாடி அநேகன் மோட்டார்ஸில் எடுத்தேண்ணா, திருக்கோவிலூர் அநேகன் மோட்டார்ஸில் எடுத்தேன்.
ஓகேண்ணா. சொந்த ஓய்வுங்களா இல்லை வாடகைக்கு ஓட்டுறீங்களா?
எல்லா உழவும் நான் சொந்த உழவு, வாடகை எல்லாத்தையும் சேர்த்து ஓட்டிக்கிறேண்ணா.
ரெண்டுமே சேர்த்து தான் பண்ணுறீங்க.
ஆ
ஓகே. அதிகபட்சமாக என்ன வேலைக்கு பயன்படுத்துறீங்க இந்த டிராக்டர்?
அதிக வேலைக்கு பூதி தாண்ணா. வண்டி இடத்துலேருந்து பூதி தான் ஓடிங்குது.
ஓகே.
இது சேடை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது மணி நேரம் ஓடி இருக்கும். மீதி எல்லாமே பூதி தான். பூதி, டிப்பர் உழவு, கொக்கியலப்பை, அதுதான்.
நீங்கள் இந்த டிராக்டர் ஃபீல்டில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க ப்ரோ?
நான் ஃபீல்டெல்லாம் எப்படி சொல்கிறது, நான் கம்மியாக தான் மொதல் மொதல் ஸ்டார்டிங்கில் வந்து ஃபீல்டில் வந்தேன், வண்டி கற்றுக்கினேன். அந்த டைமில் எனக்கு அடிபட்டுருச்சு, அதனால் வந்து கம்மியாக தான் இருந்தேன். ஆனால் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. இப்போயும் அதுக்கப்புறம் சொந்தமாக மறுபடியும் வண்டி எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இப்போ அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வண்டி எடுத்துக்கிறேன்.
ஓகே.
எனக்கு அடி எனக்கு ஈச்சரு, மகேந்திரா ஓட்டிக்கிறேன்.
என்னென்ன டிராக்டர்லாம் நீங்கள் ஓட்டிருக்கீங்க ப்ரோ?
ஜாண்டியரில் சும்மா ஏறி தான் உட்காந்துருப்பனோட சரி, ஓட்டம் தரல ஜாஸ்திலாம்.
ம்
ஈச்சர் வண்டி வேணாலும் ஓட்டியிருப்பான் ஜாஸ்தி.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் இவ்வளோ டிராக்டர் ஓட்டுறீங்க, ஒரு அஞ்சு வருஷமாக டிராக்டரும் வச்சுருந்தீங்க.
ம்
இப்போ அப்படி இருக்கும்போது பவர் ட்ராக் எடுக்கலாம்னு முடிவு பண்ணதுக்கு காரணம்னா எப்படி வந்து எடுத்தீங்க?
அண்ணன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாருண்ணா. அது இல்லாமல் நம்ம சொந்த வழியில் வந்து அண்ணன் வந்து ஓட்டினார், நான் ஓட்டி பார்த்தேன் வாங்கி. அதெல்லாம் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதேமாதிரி ஸ்டோர் ரூம்லேருந்து ரெஸ்பான்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதெல்லாம் வந்து வண்டி எடுத்தேன்.
இப்போ இந்த டிராக்டர் வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பார்த்தீங்க, எப்படி பார்த்தீங்க? ஏன்னா ரொம்ப நாளாக நீங்கள் வாங்குறதுக்கு வந்து வந்து போயிருந்தீங்க, நானே பார்த்தேன்.
எனக்கு வந்து எல்லா ஸ்டோரும் ஏறி பார்த்தேண்ணா, எனக்கு எந்த ரெஸ்பான்ஸும் பிடிக்கல. திருவண்ணாமலையில் ஈச்சர் ஏறி பார்த்தேன், நியூ ஹாலாண்டு, ஜாண்டியரு, மகேந்திரா கூட ஏறி பார்த்தேன், எனக்கு சரி ரெஸ்பான்ஸ் பிடிக்கல. கூட வந்து எந்த இம்ப்ளிமெண்ட்டும் ஜாஸ்தி இதுவும் இல்லை. எனக்கு அநேகன் மோட்டார்ஸுக்கு வந்தால் பிடிச்சிருந்துச்சி, எடுத்தேன்.
இப்போ இங்கே என்னென்ன கொடுத்தாங்க டிராக்டர் கூட?
இங்கே வண்டி இன்ஜின் வரும்ண்ணா. இன்ஜினே இன்றைக்கி சொன்னால் எப்படி சொல்கிறதுண்ணா, ரெஸ்பான்ஸ்ண்ணா மெயினாக ரெஸ்பான்ஸ் இல்லைண்ணா வண்டிக்கு.
ஆனால் அநேகன் மோட்டர்ஸில் வந்தேன், எனக்கு தேவைப்பட்டதை ஐயப்பனுங்கிட்ட சொன்னேன். ஆனால் கரெக்டாக எனக்கு பண்ணி பண்ணார்.
ஓகே, அதான் ப்ரோ. இப்போ நீங்கள் என்னென்னா அந்த டிராக்டர் கூட வாங்கினீங்க?
ஆ வாங்கினது வந்து கூட வந்து நாற்பத்தி ரெண்டு பிளேட் ரொட்டரேட்டு ஒம்பது கலப்பை. இதிலே ஆப்ஷன் வந்து எனக்கு முப்பத்தாறு எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம், இல்லை நாற்பத்தி ரெண்டு எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம். ஒம்பது கலப்பை ஆம் கலப்பை எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம், ஃப்ரிங் கலப்பை இல்லை அஞ்சு கலப்பை எடுத்துக்கலாம்னாங்க.
ஆனால் ப்ரைஸ் ஒரே ப்ரைஸ் தான்.
ஆ ப்ரைஸ் ஒரே ப்ரைஸ் தான்.
ஓகே, ப்ரைஸ் ஒரே ப்ரைஸ். ஆனால் ஆப்ஷன் உங்களுக்கு வே இது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆ ஆப்ஷன் வந்து மொத்தம் அஞ்சு ஆப்ஷன் கொடுத்தாங்கண்ணா.
ஓகே, இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எட்டு வந்தீங்க.
ஆ பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிறேண்ணா.
இப்போ இதுக்கு இப்போ நீங்கள் நாற்பத்தி ரெண்டு கத்தி தான் போட்டு ஓட்டிருப்பீங்க.
ஆமாண்ணா, நாற்பத்தி ரெண்டில் லோட்டர் கிங்.
ரொம்ப நேரம் உட்காந்து ஓட்டிருப்பீங்க ப்ரோ. அதை மாதிரி எத்தனை மணி நேரம் ஓட்டிருப்பீங்க?
ஆ குறைஞ்சபட்சம்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்கு மேலே உட்காந்துருப்பேண்ணா. மீதிலாம் டிரைவர் வந்து உக்கா உட்காந்துக்கிறாங்க. நான் வேலை இருக்கிற டைமில் நான் ஓட்டுவேன், மீதி நேரத்தால் டிரைவர் ஓட்டுவாங்க.
ஓகே, இப்போ அப்படிலாம் ஓட்டும் போது வண்டி ஹீட் எப்படி இருக்குது, வைப்ரேஷன் எப்படி இருக்குது?
ஹீட்லாம் எதுவும் தெரிலண்ணா. ஹீட்லாம் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து இருபது மணி நேரத்துக்கு மேலே உட்காந்தா தான் நான் ஹீட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு பத்து ஹவர் பாஞ்சு ஹவருக்கு மேலாம் உட்காந்தா தான் ஹீட்டு. அதுக்கு முன்னாடிலாம் ஹீட்லாம் கிடையாது.
அதை மாதிரி பார்த்தீங்கன்னா கம்பல்சரி சர்வீஸ் பண்ணியிருப்பீங்க. ஓகே, இப்போ சர்வீஸ் எப்படி வீட்லேயே வந்து பண்ணுறாங்களா இல்லை ஷோரூம் எடுத்துகிட்டு போகிற?
ம் சர்வீஸ் ஆமாண்ணா, வீட்டிலே தான் வந்தாங்க. நான் கரெக்டாக ஐம்பது ஹவரில் சர்வீஸ் பண்ணோம். அறுபது ஹவர் ஓடிச்சு. ஃபோன் பண்ணேன், ஃபோன் பண்ணி உடனே உடனே வந்தாங்க, பண்ணி விட்டு போயிட்டாங்க.
ஓகே, எப்படி சர்வீஸ் பண்ண விதம்லாம் எப்படி ப்ரோ நல்லா இருந்துச்சு?
ஆ நல்லா ரெஸ்பான்ஸ்லாம் பயங்கரமாக பண்ணாங்கண்ணா.
ஓகே, பேசுகிற விதம் எப்படி நல்லா இருந்துச்சுங்களா?
நல்லா தான் இருந்துச்சுண்ணா.
ஓகே, சர்வீஸ் பண்ணதில் எதனா குறைகள் எதனா இருக்குங்களா?
குறையெல்லாம் இல்லைண்ணா, நல்லா ரெஸ்பான்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது எனக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா டிராக்டர் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓட்டிருப்பீங்க, சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் ஓட்டிருப்பீங்க. சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் எதனா மாற்றங்கள் எதனா இருக்குங்களா?
ஆ மாற்றங்கள்னால் அதே இது அதே மைலேஜ் தாண்ணா. முப்பத்தாறு பிளேடு இருந்தால் மூணு லிட்ரு, நாற்பத்தி ரெண்டு பிளேடுனா மூன்றரை லிட்டருண்ணா. அதேமாதிரி ஷேடோ அழகு சூப்பராக இருக்குதுண்ணா. நாற்பத்தி ரெண்டு பிளேடு அப்படியே எப்படி சொல்கிறது, பரம்படிக்காத வேலையே இல்லைண்ணா.
ஓகே
பரம்படிக்கிற வேலையே கிடையாது. ஃபினிஷிங் அவ்வளோ சூப்பராக கொடுக்குது. முப்பத்தாறு பிளேடுக்கு வந்து பரம்படிக்கிற வேலை வரும் வேறு இதில். ஆனாலும் ஃபினிஷிங் சூப்பராக கொடுக்கும் இந்த வண்டி.
அதாவது ரொட்டவேட்டர் நல்லா இருக்குதுன்றீங்களா இல்லை டிராக்டர் நல்லா இருக்குதுன்றீங்களா?
ரெண்டுமே நல்லா இருக்குதுண்ணா, ரெண்டுமே நல்லா இருக்குது.
ரெண்டுமே நல்லா இருக்குது. என்ன ரொட்டவேட்டர் ப்ரோ யூஸ் பண்ணுறீங்க கம்பெனி?
என்னண்ணா?
ரொட்டவேட்டர் என்ன ரொட்டவேட்டர் யூஸ் பண்ணுறீங்க?
ஆ லோட்டர் கிங் யூஸ் பண்ணுறேண்ணா.
இப்போ ரோட்டோ கிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சைடில் யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குதுண்ணா. பூதிக்கும் நல்லா இருக்குது, க களிமண் ஷேடை எல்லாத்துக்குமே நல்லா இருக்குதுண்ணா.
ரொட்டவேட்டர்னு பார்த்து பார்த்தீங்கன்னா ரோட்டோ கிங் ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாண்ணா
இப்போ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ரொட்டவேட்டர் இப்போ தான் புதுசு.
ஆமாண்ணா, புதுசு தாண்ணா எங்கள் ஊரில்.
ஓகே, இப்போ இந்த ரொட்டவேட்டர் நீங்கள் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணதுக்கும் இப்போ யூஸ் பண்ணுறதுக்கும் எப்படி ப்ரோ இருக்குது?
இப்போதைக்கு ஏற்கனவே எல்லாமே சக்திமான் தாண்ணா. எங்கள் ஊரில் எந்த பிராண்டும் இல்லை. இந்த கோமதி நிறைய பிராண்ட்லாம் இருக்குது. ஆனால் மெயின் சக்திமான் தான் மெயினு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லோட்டர் கிங் எடுத்தால் நல்லா தான் இருக்குது எனக்கு பெர்ஃபார்மன்ஸு. ரெண்டு உழவுமே கரெக்டாக தான் இருக்குது.
ஓகே, இது வரைக்கும் ரொட்டவேட்டர் மட்டும் எத்தனை மணி நேரம் ப்ரோ ஓட்டிருப்பீங்க?
ஆ லொட்ரோட்டோ மட்டும் அதாண்ணா, லொட்ரோட்டோ இன்னி வரைக்கும் லொட்ரோட்டோ மட்டும் ஒரு நூற்றி இருபது மணி நேரம் அது மாதிரி ஓடி இருக்குண்ணா.
அரை டன்னுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த ரொட்டவேட்டரோட வெயிட் இருக்கும்.
ஆமாண்ணா.
அப்படி இருக்கும்போது இந்த டிராக்டர் என்ன ஃப்ரண்ட் யாரும் தூக்குதுங்களா?
ஃப்ரண்டேஜெலாம் தூக்குறதெல்லாம் நம்ம வந்து மோடு எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி ஏற்றிக்கணுமா, பிரச்சனை இல்லைண்ணா. மோடுன்ற ஒரு இதுவே இல்லை. வெயிட்லாம் போட தேவையில்ல. முன்னாடி வண்டி டாப் கட்டினாலே டாப்பே பயங்கரமான வெயிட்டு தான். வண்டி நல்லா வெயிட்டாக தான் இருக்குது.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் கொடுத்துருவாங்க ப்ரோ. அந்த மூளை முடுக்கு திரும்பும்போது எப்படி உடனே கட் ஆகுதுங்களா?
சூப்பராக திரும்புதுண்ணா பவர் ஸ்டேரிங்கு.
ம்
நான் இதுக்கு முன்னாடி பவர் ஸ்டேரிங் தான் ஓட்டியிருந்தேன். பவர் ஸ்டேரிங்கு ஆர்டினரிங்கு எல்லாமே ஓட்டிக்கிறேன். ஆனாலும் இது நல்லா இப்போ நல்லா இருக்குதுண்ணா பர்ஃபார்மன்ஸு.
கலப்பை யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி ஏடிடிசி கொடுத்துருக்காங்க, சரிங்களா சென்சார்.
ஆமாண்ணா. ஆ
அதுக்கும் இந்த கலப்பைக்கும் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி ப்ரோ இருக்குது?
நல்லா இருக்குதுண்ணா, பெர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா தான் இருக்குது. இதே இன்னும் அஞ்சு கிலோ இதில் இன்னும் ஹெவியாக கொடுத்தோமா இன்னும் சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ் நல்லா காட்டணும்.
ஓகே, இப்போ உங்கள் ஏரியாவில் வந்து மண் வந்து எந்த மாதிரி மண் ப்ரோ உங்கள் ஏரியாவில்?
எங்கள் ஊரில் வந்து மணல் மண்ணுண்ணா, செம்மண், மணல், கள்ளி மண், இன்னும் ரெண்டு மூணு விதமாக இருக்குதுண்ணா மண் இதில்.
ஓகே, இப்போ அதை மாதிரி இடத்துல இந்த டிராக்டர் எவ்வளோ ஆர்பிஎம் வச்சு ஓட்டுறீங்க?
நான்
லோவா மீடியமா?
நான் லோவில் வந்து எப்பயுமே செகண்ட் கியரில் ஓட்டுவேண்ணா. செகண்ட் கியரில் பதினஞ்சு ஆர்பிஎத்தில் ஓட்டுவேன். ச செம்மண்ணுக்கு பொறுத்தளவுக்கு ச செகண்ட் கியரு பதினஞ்சு ஆர்பிஎம்.
ம் ஓகே. இப்போ எப்படி ப்ரோ ஷோரூமில் பார்த்தீங்கன்னா இப்போ மைலேஜ் சொல்லியிருப்பாங்க, மைலேஜ் அவங்க சொன்ன மாதிரி தருதுங்களா கரெக்டாக?
கரெக்டாக எனக்கு மூன்றரை லிட்ரு சொன்னாங்கண்ணா, மூன்றரை லிட்ரு கரெக்டாக தருது.
ம் கெட்ட மூட்டை தான் தருது.
மூன்றரை தான்.
உங்கள் ஊரில் அதிகபட்சமாக என்ன டிராக்டர் இருக்குது?
எங்கள் ஊரில் அதிகபட்சம் ஈச்சர் வண்டி தாண்ணா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஈச்சரில் தான் நான் ஏறி உக்காந்தேன். ஈச்சர் தான் நல்லா எப்படி சொல்கிறது, எனக்கு ஆசைப்பட்டதுலேருந்து ஈச்சர் தான் ஆசைப்பட்டேன். ஆனாலும் போக போக பழைய மாடல் மாதிரி புது மாடல் வர்றதில்ல. ஸ்டோர் ரூமும் நிறைய ஸ்டோர் ரூம் ஏறி பார்த்தேன், எனக்கு பிடிக்கல. ஆனால் அப்புறம் பவுட்ருக்கு வந்து உட்காந்து பார்த்தேன், ஓட்டி பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதால் தான் எடுத்தேனே.
ஓகே, அதை மாதிரி கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு பார்க்கும்போது எப்படி இருக்குது ப்ரோ? ஏன்னா மரிசில் எதனா இடிக்குதுங்களா?
இல்லை இல்லைண்ணா, எனக்கு எந்த மரிச்சல்லாம் இடிக்காது. பக்குவமாக ஓட்டணும்ண்ணா. யாராக இருந்தாலும் டிரைவராக இருந்தாலும் பக்குவமாக ஓட்டணும். பார்த்து ஓட்டினா இப்போ மரிச்சல் எதுவும் இடிக்காது. இடிக்கிற மாதிரியே வந்துச்சுன்னா ஒரு பக்குவமாக ஓட்டிக்கணும். எனக்கு இன்னி வரைக்கும் எதுவும் மோடில் இடிச்சது, ஆயில் ஃபில்ட்ரு உடஞ்சிச்சு, அந்த பிரச்சனையே கிடையாது.
மல்டி ரிவர்ஸ் ரிவர்ஸ் வீடியோ கூட இதில் கொடுத்துருக்காங்க.
ஆ ரிவல்ஸ் பெட்டியை கொடுத்துக்கிறாங்க.
யூஸ் பண்ணியிருக்கீங்களா ரொட்டவேட்டருக்கு?
ஆ ரிவல்ஸ் பெட்டியை மண்ணுக்குன்னே அடைச்சிச்சின்னா அப்புறம் ரிவல்ஸ் பெட்டியை போட்டு எடுப்பேண்ணா.
ம் யூஸ் பண்ணியிருக்கீங்க.
மீதி ஆ யூஸ் பண்ணிக்கிறேன்.
அது மாதிரி பிளாட்ஃபார்ம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ப்ரோ ஃப்ரீயாக இருக்குங்களா இல்லை ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கா?
இல்லைண்ணா, இப்போ பிளாட்ஃபார்ம்லாம் ஃப்ரீயாக தானே இருக்குது எனக்கு.
நல்லா ஃப்ரீயாக தான் இருக்குது.
ஆ ஃப்ரீயாக தானே இருக்குது.
ஓகே, அது மாதிரி பிரேக்குன்னு பார்க்கும்போது எந்த அளவுக்கு பிடிக்குதுங்க?
பிரேக்கெலாம் நல்லா ஆயில் பிரேக்கு தானே, நல்லா பிடிச்சிக்குது.
ஓகே, இது வரைக்கும் கிளச்சு அது மாதிரி போடும்போது என்ன சவுண்டு என்ன வருது?
கிளச்சுன்ற ப்ராப்ளமே இல்லை. கரெக்டாக கிளச்சு பிடிக்கணும். ஆஃப் கிளச்சுன்றதை பிடிச்சி எதுவுமே கீர் போடக்கூடாது. ஃபுல் கிளச்சு தான் பிடிக்கணும் வண்டியை.
ஓகே, அது மாதிரி சீட் எப்படி ப்ரோ கம்ஃபர்டபுளாக இருக்குங்களா? ஏன்னா
ஆ உட்காந்தா உடம்பு அசதியே தெரியாதுண்ணா, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ம் பவர்ட்ராக்கில் பார்த்தீங்கன்னா எஸ்கார்ட் கம்பெனியோட ஓன் இன்ஜின் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க.
ம்
அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சவுண்டு பார்க்கும்போது எந்த அளவுக்கு இருக்குது? ரொம்ப இறைச்சலாக இருக்குங்களா இல்லைனா எப்படி இருக்குது?
இல்லைண்ணா, நல்லா அதோட இன்ஜினை பொறுத்தளவுக்கு சவுண்டு நார்மலாக தானே இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம ஓட்டுற ஃபீல்டில் வந்து ஆர்பிஎம் ஜாஸ்தி வச்சோமா தான் சவுண்டு ஜாஸ்தி ஏறும். ஒரு மீடியமான ஒரு ஆர்பிஎத்தில் வச்சு கரெக்டாக ஓட்டினோமா அது அந்த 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 ஆர்பிஎத்துக்கு ஏற்ற மாதிரியே பொருளுக்கு ஏற்ற மாதிரியே வச்சு ஓட்டினோமா கரெக்டாக இருக்கணும்.
ஓகே, இப்போ சப்போஸ் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டர் எடுக்கலாம், யார் யாரெல்லாம் எடுக்கலாம் ப்ரோ?
ம் மெயின் சேடை உழவுக்கு எடுக்கலாம்ண்ணா, எல்லா யூசேஜும் எடுக்கலாம். ஆனால் அவங்களுக்கு பிடிச்சிருந்து நல்லா எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, அதை மாதிரி இப்போ உங்களுக்கு இந்த டிராக்டரில் ரொம்ப பிடிச்சதுன்னா என்ன சொல்லுவீங்க?
எனக்கு பிடிச்சிருந்தா உழவு நல்லா இருக்குதுண்ணா. வண்டி பிடிச்சிருந்துச்சி எனக்கு ஓட்டுறதுக்கு. அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் அண்ணன் ஒரு பக்கம் ரெக்கமெண்ட் இருந்தார். ரெக்கமெண்ட் இருந்தாலும் எனக்கு வண்டி உழவு ஓட்டுறதுக்கு நல்லா பிடிச்சிக்குது. இப்போ கூட ஒன்றும் பிரச்சனையே இல்லை, வண்டியை நம்பி எடுக்கலாம்.
டிராக்டர் வாங்குற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓனர் பார்த்தீங்கன்னா நல்லா பேசியிருப்பாங்க.
ம்
டிராக்டர் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. அதை மாதிரி இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது?
இல்லை இல்லைண்ணா, எனக்கு ரெஸ்பான்ஸ்லாம் நல்லா தாங்க. நான் ஏதோ ஒரு அவசரமாக இருந்தாலும் ஃபோன் பண்ணால் ஓனர் ஃபோன் எடுக்கிறாருண்ணா.
ஓகே
கம்பெனிலேருந்து ஃபோன் எடுக்கிறாங்க, மெக்கானிக்கலும் கரெக்டாக இது பண்ணுறாங்க.
ஓகே, அதிகபட்சமாக ரோடு ரன் ரோட்டில் போகும்போது எவ்வளோ ஸ்பீட் ப்ரோ போகுது?
ரோடு போகும்போதுல நான் இன்ன வரைக்கும் ரோடு யூசேஜ் பயங்கரமாக இது பண்ணதில்லை. டிப்பர் உழவு நம்ம சொந்த இங்கே உள்ளே தான் ஓட்டிக்கிறேன். இன்னும் அந்த மர லோடு கட்டை லோடு இதுமாரி ஏற்றதில்ல, ஜாஸ்தி வெளியே போனதில்ல. ஆனால் மைலேஜ் நல்லா தான் இருக்குது எனக்கு.
நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணுறதுக்கு இதுக்கு எவ்வளோ செலவாகுது ப்ரோ?
ஆ மிஞ்சி பார்த்தா நாலாயிரரூபா நான் தான், அதுக்கு மேலே இது இல்லை கரெக்டாக.
இப்போ இதுக்கு முன்னாடி நிறைய டிராக்டர் வச்சுன்னு சொன்னீங்க, அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது இது அதிகமாக இல்லை கம்மியாக?
ஆ அதுக்கு எப்படின்னா சொல்கிறது, கம்பெனிலேருந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு காசு கொடுக்கணும், எல்லாம் பண்ணணும். இதில் வந்து ஆயில் சர்வீஸுக்கு மெயின் வந்து கம்பெனியில் வந்து சார்ஜு கிடையாது. அவங்களுக்கு வரவங்களுக்கு வந்து க்ளீனாக வருவாங்க, பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க
உங்கள் ஊரில் வேறு யாரா அந்த டிராக்டர் எடுக்கணும்னு யாரா சொல்லியிருக்காங்களா?
ஆ எடுக்கணும் தான். இல்லைண்ணா, இதுலேயே வந்து நான் இந்த வண்டியை மொத்தமாக டியூலாம் முடிச்சுட்டு மூவிங் வண்டி எடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசைண்ணா. யாருக்கு எடுக்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கும் ஒரு அண்ணனுக்கும் மூவிங் வண்டி எடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. இது இப்போ மறுபடியும் வருவோம், ஒரு மூணு வருஷம் கழிச்சு மறுபடியும் ஸ்டோரூம் வருவோண்ணா அநேகன் மோட்டார்ஸுக்கு.
ஸோ ஓகே ப்ரோ, கண்டிப்பாக வாங்க. ரெஸ்பான்ஸு எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு தரோம் ப்ரோ.
ரெஸ்பான்ஸு நல்லா இருக்குதுண்ணா, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ரெண்டாவது மூவிங் வண்டி தாண்ணா நான் எடுக்கிறது ஆசைப்படுறது.
ஸோ ஓகே ப்ரோ, எங்ககிட்ட தகவல் வந்து ரொம்ப நன்றி ப்ரோ.
சரி.